பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞரின் வழியில் ஒன்றிய அரசோடு ஒன்றிவிடாமல் எம்மொழியை காப்போம், மாநில உரிமையை காப்போம் என்று போராடியும் நம்மை காத்து கொண்டிருக்கக்கூடியவராய் விளங்குகின்ற தென்னிந்தியாவின் காவலர், tamilnadu என்னும் கடிகாரத்தின் மணியை காட்டுகிற முள்ளாக tamilnadu அரசு விளங்குகிறது என்று சொன்னால் அதன் ஒவ்வொரு நிமிடமாய் நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய நிமிடமுள்ளாய் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருக்கு துணை நிற்கின்ற வகையில் நொடிமுள்ளாய் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைய காலகட்டத்தினுடைய தகவல் தொழில்நுட்பம் வளர்ச்சி பெற்று AI என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய தொழில்நுட்பம் வளர்ச்சியினால் tamilnadu அரசினுடைய நிதிநிலை அறிக்கை குறித்து ஒரு கவிதையை வழங்கு என்று கேட்ட பொழுது அது வழங்கிய கவிதையை இங்கே வாசிக்க விரும்புகிறேன். ஏஐயுடைய கவிதை tamilnadu அரசை பற்றி. எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல், சமத்துவத்தின் சிறப்பால் சிறந்திடும் நாடு. பெற்றோரை இழந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கையாய் தாயுமானவர் திட்டம் தந்திடும் உறுதியாய், பேருந்தில் சுதந்திரமாய் செல்லும் தருணம் மகளிருக்கு உரிமையாய் விடியல் பயணம், தோடி விடுதி தரும் பாதுகாப்பு இல்லம், பெண்மையை உயர்த்திடும் அரசின் உள்ளம், முதியோருக்கு ஆதரவாய் அன்பு சோலை, முதுமையை மகிழ்ச்சியாக்கும் உயர்ந்த சாலை, புதுமை பெண்ணும் தமிழ் புதல்வனும் கல்வி கற்க, மூன்றாம் பாலினமும் முன்னேறி சிறக்க, குரல் வழி நிற்கும் நம் முதல்வரின் கரம் மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்திடும் வரம். குரோக் என்ற ஏஐ வழங்கிட்ட இந்த கவிதை இன்றைக்கு எந்த அளவிற்கு ஒட்டுமொத்தமாய் அதுவும் சேர்ந்து தமிழ்நாட்டின் நிதிநிலை அறிக்கையை வாழ்த்தியிருப்பதை நம்மால் உணர முடிகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் CVMP Ezhilarasan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் வணங்கி மாநில சுயாட்சிக்கு தீர்மானத்தை நிறைவேற்றி நம்மை இன்னும் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே புகழ் ஓங்குக என்று சொல்லி, பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞரின் வழியில் ஒன்றிய அரசோடு ஒன்றிவிடாமல் எம்மொழியை காப்போம், மாநில உரிமையை காப்போம் என்று போராடியும் நம்மை காத்து கொண்டிருக்கக்கூடியவராய் விளங்குகின்ற தென்னிந்தியாவின் காவலர் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு என் அன்பு வணக்கங்களை தெரிவித்து, tamilnadu என்னும் கடிகாரத்தின் மணியை காட்டுகிற முள்ளாக tamilnadu அரசு விளங்குகிறது என்று சொன்னால் அதன் ஒவ்வொரு நிமிடமாய் நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய, நிமிடமுள்ளாய் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருக்கு துணை நிற்கின்ற வகையில் நொடிமுள்ளாய் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு என் அன்பு வணக்கத்தையும், அவை முன்னவர் உள்ளிட்ட மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள். நிதிநிலை அறிக்கை குறித்து உரையாற்றுவதற்கு முன்பாக இன்றைய காலகட்டத்தினுடைய தகவல் தொழில்நுட்பம் வளர்ச்சி பெற்று ஏஐ என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய தொழில்நுட்பம் வளர்ச்சியினால் எல்லாம் நடைபெறக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இருக்கிறதே என்று எண்ணி அதனிடம் ஒரு கேள்வி எழுப்பினேன். tamilnadu அரசினுடைய நிதிநிலை அறிக்கை குறித்து ஒரு கவிதையை வழங்கு என்று கேட்ட பொழுது அது வழங்கிய கவிதையை இங்கே வாசிக்க விரும்புகிறேன். ஏஐயுடைய கவிதை tamilnadu அரசை பற்றி. எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல், சமத்துவத்தின் சிறப்பால் சிறந்திடும் நாடு, பெற்றோரை இழந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கையாய் தாய் மாணவர் திட்டம் தந்திடும் உறுதியாய், பேருந்தில் சுதந்திரமாய் செல்லும் தருணம் மகளிருக்கு உரிமையாய் விடியல் பயணம், தோடி விடுதி தரும் பாதுகாப்பு இல்லம், பெண்மையை உயர்த்திடும் அரசின் உள்ளம், முதியோருக்கு ஆதரவாய் அன்பு சோலை, முதுமையை மகிழ்ச்சியாக்கும் உயர்ந்த சாலை, புதுமை பெண்ணும் தமிழ் புதல்வனும் கல்வி கற்க, மூன்றாம் பாலினமும் முன்னேறி சிறக்க, குரல் வழி நிற்கும் நம் முதல்வரின் கரம் மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்திடும் வரம். குரோக் என்ற ஏஐ வழங்கிட்ட இந்த கவிதை இன்றைக்கு எந்த அளவிற்கு ஒட்டுமொத்தமாய் அதுவும் சேர்ந்து தமிழ்நாட்டின் நிதிநிலை அறிக்கையை வாழ்த்தியிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் என்ன செய்வது? பத்திரிகை வாயிலாய் அறிந்து கொள்ளட்டும். அதன் மூலமாய் இந்த நிதிநிலை அறிக்கை என்ன செய்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். இந்த ஆட்சியின் மூலமாக கடந்த 4 ஆண்டு காலத்தில் பல்வேறு திட்டங்களை வழங்கியிருப்பது நாடறியும் நாம் அறிவோம் என்றாலும், இந்த அறிக்கையின் மூலமாக இந்த ஆண்டிற்கான வழங்கி இருக்கக்கூடிய பல புதிய திட்டங்களை பற்றி நாம் பேசுகிறோம். வாக்கரிசியலுக்காகவே மடிக்கணினியை வழங்க வருகிறார்கள் என்று சொல்கிறவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, பெற்றோர்களை இழந்திருக்கக்கூடிய குழந்தைகள் எந்த வாக்கை எதிர்நோக்கி இருப்பார்கள் என்று தெரியவில்லை. அவர்களுக்காக தாயுமானவராய் என்று வழங்குகின்ற முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை வழங்கியிருக்கிறாரே, மாதம் 2000 ரூபாய் அவர்கள் 18 வயது நிரம்புகிற வரையிலும் அவர்களுக்கு வழங்குவேன் என்று சொல்லி காக்கின்ற ஒரு உன்னத தலைவரை, அவர்களுடைய திட்டத்தை நாம் என்னவென்று சொல்வது?
முதியோரை வகித்திட வேண்டும் என்பது, the senior citizens to be respected என்பது உலகமே பார்க்கிறது. அந்த வகையில் முதியோருக்கான பல திட்டங்களை வழங்குவது என்பது வழக்கம். கடந்த காலங்களில் ரயில்வே துறையிலே முதியோருக்கு பயணிக்கிற நேரத்தில் அவர்களுக்கு 50% சலுகையோடு கட்டணத்தில் இருந்ததை இன்றைக்கு ஒன்றிய அரசு கடந்த 4 வருடங்களாக அதை ரத்து செய்திருக்கிறது. காரணம் என்ன குறிப்பிட்டிருக்கு சொன்னால், ஆண்டுக்கு 1468 கோடி நஷ்டம் ஏற்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி முதியோர்களை மதிக்காத காலங்களில் முதியோருக்கான அவர்களை பராமரிப்பதற்கான, அவர்களை சரியான வகையில் அவர்களுக்கு ஊக்கமளிக்கின்ற வகையில் அன்பு சோலை திட்டத்தை வழங்கியிருப்பது என்பதை பார்க்க மறுக்கிறவர்களுக்கு பாவம் பார்வையில் தான் குறையிருப்பதாக நான் கருதுகிறேன். இன்றைக்கு நிதிநிலை அறிக்கை பற்றி பேசுகிற பொழுது கல்லூரி மாணவர்களுக்கு வழங்குவதை ஏன் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கவில்லை என்ற பெரும் பிரச்சனையை எழுப்பினார்கள். வழங்கியதை நிறுத்தியதை நீங்கள் தானே என்று மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கி பதில் இருக்கிறது என்று சொன்னாலும், என்ன மாற்றம் இப்பொழுது ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால், அந்த லேப்டாப்பை கொடுத்தாலும் அவர்கள் பயன்படுத்துகிற அளவிற்கான வசதி படைத்தவர்களாய் அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு இல்லை என்றாலும், அவர்கள் கற்றறியக்கூடிய வகையில் இன்றைக்கு ஸ்மார்ட் கிளாஸ் என்பதனை இன்றைக்கு tamilnadu-வில் உள்ள அத்தனை பள்ளிகளிலும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதின் விளைவாக லேப்டாப்பில் பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லாதவற்றை அத்தனையும் அவர்கள் ஸ்மார்ட் கிளாஸ் மூலமாக பெறுகிற அளவிற்கு இன்றைக்கு திட்டம் உயர்ந்திருக்கிறது. யாருக்கு எது தேவை என்று வருகிற பொழுது லேப்டாப்பை பயன்படுத்துகிற வயதை உடையவர்கள் அவசியம் உரியவர்களுக்கு என்று கருதுகிற பொழுது அது கல்லூரி மாணவர்களுக்கு வழங்குகிற திட்டமாய் மாற்றியிருப்பதைத்தான் நீங்கள் விமர்சிக்கக்கூடிய வகையில் வந்திருக்கிறீர்கள். பதற்றம் உங்களுக்கு வந்திருக்கிறது என்று தெரிகிறது. எங்கே நாம் அடுத்த தேர்தலிலும் தோல்விதானா என்று பதற்றத்தை உங்கள் கண் முன்னே நிற்பதை என்னால் உணர முடிகிறது. பத்திரிகைகள் அதையே சொல்லுகிறது. இந்த வீட்டுமனை பட்டாவை பற்றி சொன்னார்கள். வீட்டுமனை பட்டா என்பது ஒவ்வொருவருக்கும் பெரும் கனவு. அந்த பட்டாவைக்காக காத்திருந்த காலங்கள் உண்டு. 10 லட்சம் பட்டாக்கள் ஏற்கனவே வழங்கிவிட்டது. இப்பொழுது 5 லட்சம் பட்டாக்கள் இன்னும் கூடுதலாக வழங்குவதற்கான உத்தரவு வந்திருக்கிறது. இந்த உத்தரவில் எது என்று சொல்லுகிறது என்று சொன்னால், 10 ஆண்டு காலத்திற்கு மட்டுமல்ல 5 ஆண்டு காலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வழங்கலாம் என்பது ஒரு காரணம். அதிலும் முக்கியமானது, சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய செங்கற்பட்டு, kanchipuram, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள் எல்லாம் பெல்ட் ஏரியா என்று சொல்லக்கூடிய வகையில் வருகிறதனால் அதற்கு பட்டா வழங்க முடியாத தடை இருப்பதையும் தகர்த்தெறிந்துவிட்டு இன்றைக்கு ஒன் டைம் செட்டில்மெண்ட் என்ற முறையில் இப்பொழுது பட்டா வழங்கக்கூடியதையும் வழங்கியிருப்பது ஏழை எளியோரில் வயிற்றில் பால் வார்க்கிற திட்டமாய் அது வழங்கப்பட்டிருப்பதை யாரும் பார்க்க மறக்கக்கூடாது. மூன்றாம் பாலினத்தவரை பற்றி இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள்.
அவர்களுக்கும் பள்ளி கல்லூரியில் படிப்பதற்கு தமிழ் புதல்வனை போல புதுமை பெண் திட்டத்தை போல வழங்குவதற்கு அரசு இப்பொழுது விரிவாக்கம் செய்யப்பட்டிருப்பது மட்டுமல்ல, குறிப்பாக சாலையின் சந்திப்பிலே நின்று இருப்பார்கள் அவர்கள். அவர்கள் நிற்கிற நேரங்களில் அவர்களை இழிவாக பார்க்கிற சமூகத்தை நாம் பார்த்திருக்கிறோம். இயற்கையின் காரணமாய், மருத்துவத்தின் காரணமாய் அவர்களுடைய அந்த மாற்றத்தை ஆனாலும் கூட ஏற்றுக்கொள்வதற்கு மனம் இல்லாமல் இழிவாய் பார்க்கிற நிலையில் இன்றைக்கு அந்த சந்திப்புகளிலேயே அவர்கள் போக்குவரத்தை சரி செய்கிறவர்களாய், நெரிசலை சரி செய்யக்கூடிய தகுதி வாய்ந்தவர்களாய், மக்களால் மதிக்கக்கூடியவர்களாய் உருவாக்குகிற திட்டத்தை முதலமைச்சர் அறிவிக்கிறாரே, இதை பாராட்ட மனம் இல்லையா என்றுதான் கேள்வி. இங்கே பேசுகிற பொழுது மாண்புமிகு உறுப்பினர் திரு KP Munusamy அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார், $1 ட்ரில்லியன் இலக்கை நீங்கள் நிர்ணயித்திருக்கிறீர்கள், வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் அதற்கான பாதை இருக்கிறதா, அதற்கான நீங்கள் எந்த அளவிற்கு இதை உயர்த்த முடியும் என்பதற்கு என்ன சாத்தியக்கூறுகள் என்று கேட்டார்கள். கட்டமைப்புகள் தான் மிக முக்கியமானது. இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் is very important. அதைத்தான் இன்றைக்கு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். கட்டமைப்புகள் என்றால் கட்டிடங்கள் அல்ல, சாலைகள் மட்டுமல்ல, கல்வி என்பதையும் இங்கே உணரப்பட வேண்டும். கல்வியை மேம்படுத்துகிற வகையில் இன்றைக்கு tamilnadu தான் இந்தியாவிலேயே GER 52% என்று சொல்லக்கூடிய இலக்கை கடந்து இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாய் இருக்கிறது. அதற்காகத்தான் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம் என்று இன்றைக்கு மாணவர்களுக்கு வழங்குகிற திட்டங்கள் இருக்கிறது. இதோடு நின்று விடவில்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தை இன்றைக்கு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு 233 ஆண்டுகளுக்கு முன்பாக கொண்டு வரப்பட்ட அண்ணா பல்கலைக்கழகம், அது அன்றைக்கு மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சர்வே என்று இருந்திருக்கலாம். ஆனால் அண்ணா பல்கலைக்கழகம் இன்றைக்கு இந்தியாவில் அல்ல, உலக அளவிற்கான ஒரு QSI பெறக்கூடிய அளவிற்கு அதை தரம் உயர்த்தப்படுகிறது என்று சொல்லுவது எதை காட்டுகிறது சொன்னால், நான் இப்பொழுது சொன்னேனே ஒரு கவிதையை வாசிக்கிறதுக்கு உதவிய AI போன்றதை இன்னும் இருக்கக்கூடிய அத்தனை டெக்னாலஜிஸையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நிலையில் tamilnadu மாணவர்கள் பெறுகிற நேரத்தில் கண்டிப்பாக நான் நிர்ணயிக்கிற எதிர்நோக்குகிற அந்த தொழில் முன்னேற்றம் என்பது ஏற்படும் என்பதில் மாறுபட்ட கருத்தல்ல. $1 ட்ரில்லியன் அடைந்தே தீர்வோம், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். புதிய புதிய முயற்சிகள் மிக அவசியமாக இருக்கிறது. தகவல் தொழில்நுட்பத்திற்கு வளர்ச்சியை பெறுகிற காலத்தில் 1996-97 மாண்புமிகு முதலமைச்சராய் அன்றைக்கு இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தகவல் தொழில்நுட்ப கொள்கை என்று ஒன்றை வடிவமைத்தார்கள். அன்றைக்கு அதை விந்தையாக பார்த்தவர்கள் உண்டு. இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அப்படி அதை வடிவமைத்ததன் விளைவாகத்தான் 99க்கு பிறகு 2000 டைடல் பார்க் உருவானது. இன்றைக்கு ராஜீவ்காந்தி சாலை என்று இருக்கக்கூடிய அந்த சாலை இன்றைக்கு IT corridor என்று இருக்கிறது. அந்த ஐடி காரிடருடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு நாலேஜ் காரிடர் என்று ஓசூரை நோக்கி செல்ல இருப்பதை சொன்னார்கள். செமிகண்டக்டர் தயாரிக்கக்கூடிய அடுத்த தொழிற்சாலைகள் இன்றைக்கு கொங்கு மண்டலத்திற்கு வழங்கப்படுகிறது சொன்னார்கள். இதையெல்லாம் எது காட்டுகிறது சொன்னால் அடுத்த கட்டத்திற்கு செல்வதை போல இன்றைக்கு கடல் போக்குவரத்து கொள்கை என்று சொல்லக்கூடிய ஒன்றை tamilnadu கடல் போக்குவரத்து கொள்கை 2025 இன்றைக்கு தயாரிக்கப்படுகிறது என்று சொன்னால், நாளை வருகிற காலங்களில் இனி மலேசியா சிங்கப்பூரில் மட்டுமல்ல, ஃபேப்ரிகேஷன் இண்டஸ்ட்ரி என்று சொன்னாலும், ship engineering engine production industry என்று சொன்னாலும் இவற்றை கொண்டு வரக்கூடிய ஒன்றாக இது tamilnadu மாற இருக்கிறது. இவையெல்லாம் தான் 1 ட்ரில்லியன் டாலரை நோக்கி இருக்கக்கூடிய பயணத்திற்கானது என்பதை மறந்துவிடக்கூடாது. அயல் நாடுகளை பார்க்கக்கூடிய ஒன்றை இன்றைக்கு tamilnadu காண தொடங்கி இருக்கிறோம். தனியார் வசம் இருந்ததை இன்றைக்கு அரசிடம் காண தொடங்கி இருக்கிறோம். That is CM spaces, முதல்வர் படைப்பகம் என்பது இன்றைக்கு தொடங்கப்பட்டு இருக்கிறது. கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே தொடங்கப்பட்டது இன்றைக்கு tamilnadu முழுவதும் 30 இடங்களிலே தொடங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருப்பது எதை காட்டுகிறது என்று யாராவது இன்றைக்கு பார்த்திருந்தால் தெரிந்திருக்கும். நீங்க இப்பொழுதே போட்டு பாருங்க, வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சிஎம் ஸ்பேசஸ் என்று போட்டு பார்த்தால் நீங்களே புக் பண்ணிக்கலாம்னு வருது. அங்கே படிக்கக்கூடியவர்களுக்கும் வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் டெஸ்க் ஸ்பேஸ் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு நாளைக்கு 50 ரூபாய், பாதி அரை நாள், ஒரு நாள் வேண்டும் என்றால் 100 ரூபாய். ஏர் கண்டிஷன் செய்து அங்கே இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் உண்டு, அங்கே இருக்கக்கூடிய எல்லா வைஃபை ஃபெசிலிட்டியோடு இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒன்று. இது அயல் நாடுகளில் இருக்கக்கூடியது. இன்றைக்கு tamilnadu, இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் அல்ல, இது போன்ற வசதிகளை இன்றைக்கு tamilnadu கட்டமைக்கக்கூடிய ஒன்றாக ஒரு முற்போக்கு சிந்தனையோடு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி என்பது வெறும் இன்றைக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த நிதி அறிக்கை என்பது முன்னேற்றத்திற்கான பார்வைக்கானதாக மட்டுமல்லாமல் இது தமிழ் மனம், தமிழர்களுடைய மண், இந்த இனம், மொழி, பண்பாட்டை காக்கக்கூடிய ஆட்சி என்பதை எதிரொலிக்கும் வகையில் 193 நாடுகளினுடைய அலுவல் மொழியாக இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளிலும் திருக்குறள் மொழியாக்கம் செய்யப்படுகிறது என்ற ஒரு உன்னத அறிவிப்பை வெளியிடப்பட்டிருக்கிறது. புதைந்து போயிருக்கக்கூடிய தொன்மைகளை எல்லாம் அகழ்வாய்வு செய்து இன்றைக்கு பூமிக்கு வெளியிலே கொண்டு வரப்பட்டு சான்றுகளை வழங்கப்பட்டு இருக்கிறது. இந்தியாவினுடைய வரலாற்றை இங்கே இருக்கக்கூடிய கீழடியிலிருந்து எழுதப்பட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்று சொன்னால், அதனால் தான் நம்மை நோக்கி போர் வருகிறது, கலாச்சார போர் வருகிறது, மொழி போர் வருகிறது, பண்பாட்டு படையெடுப்பு வருகிறது. இதை நாம் ஒன்று கூடி எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டம் என்பதனால் தான் இந்த இனம் காக்கின்ற மாபெரும் போர்க்களத்தை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார். It is not only Revolutionary governance, it is ideological governance. இது ஒரு கொள்கை சார்ந்த ஒரு அரசு என்பதனை நிரூபிக்கக்கூடிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள். பல பேர் பேசுகிற நேரத்தில் சொல்வார்கள், இது நிதியை கேட்டு அல்ல, இது நீதியை கேட்டு நடக்கின்ற போர்க்களம். நிதி மறுக்கப்படுகிற நேரங்களில் எல்லாம் நீதி கேட்கிற என்று இருக்கிறது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இதே அவையிலேயே 27/6/1967 இதே நிதிநிலை அறிக்கைக்கான விவாதத்தின் பொழுது பேசுகிறார். திராவிட நாடு கொள்கையை நான் கைவிட்டோம் என்று சொன்னால், திராவிட நாடு கொள்கையினுடைய கோட்பாடு மொழி வேண்டும், மொழி பாதுகாக்கப்பட வேண்டும், மாநிலத்தின் உரிமைகள் பாதுகாக்க வேண்டும், மாநிலத்திற்கு அதிகாரங்கள் வேண்டும் என்று கேட்டோமே, அந்த காரணங்கள் இன்னும் இருக்கிறது என்பதை தான் சொன்னார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 1971 முதலமைச்சராக இருந்த பொழுது சொன்னார், மதுரை கோயிலிலே திருமலை நாயக்கருடைய சிலை உள்ளே இருக்கிறது, ராமேஸ்வரத்தில் சேதுபதியின் சிலை இருக்கிறது, தஞ்சை பெரிய கோயிலில் ராஜராஜன் சோழன் சிலை வைக்க முடியவில்லை, ஏனென்றால் அது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அனுமதி இல்லை என்று சொல்கிறார்களே, இதைத்தான் இன்றைக்கும் நிலவரம் இருந்து கொண்டிருக்கிறது சொல்லியிருக்கிறார். எனவே மாநிலத்தின் உரிமைக்காக, மொழியின் உரிமைக்காக, நம் உரிமைக்காக போராடுகின்ற ஒரு போர்க்களத்தையும் இன்றைக்கு tamilnadu அரசு மேற்கொண்டு இருக்கிறது. tamilnadu போராடும், tamilnadu வெல்லும் என்று சொல்லி இந்த நிதிநிலை அறிக்கை என்பது இந்த அரசினுடைய கடைசி நிதிநிலை அறிக்கை என்று யாராவது சொல்வார்களே ஆனால் இல்லை இல்லை, அடுத்து அமைய போகிற அரசிற்கான முதல் அச்சாரமிடுகிற நிதிநிலை அறிக்கை என்பதை பிரகடனப்படுத்தி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.